விவரங்கள்.
வணக்கம் பத்மநாபன். 2024க்கான நாடாளுமன்ற தேர்தல் களம் என்பது சற்று சூடுபிடிக்க தொடங்கியிருக்கிறது. அந்த வகையில் ஆளுங்கட்சிகளான திமுக, எதிர்கட்சிகளான அதிமுக போன்ற கட்சிகள் செயற்குழு கூட்டங்களை கூட்டி நாடாளுமன்ற தேர்தல் பணிகளை தொடங்கிவிட்டனர். இந்த நிலையில் மக்கள் நீதி மய்யத்தின் செயற்குழு மற்றும் நிர்வாக குழு கூட்டம் என்பது ஆழ்வார்பேட்டையில் உள்ள மக்கள் நீதி மய்ய தலைமை அலுவலகத்தில் தற்பொழுது தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த செயற்குழு கூட்டம் தொடங்குவதற்கு முன்பாக மக்கள் நீதி மய்ய கட்சியின் தலைவர் கமல்ஹாசன் முன்னிலையில் மகளிர், மாற்றுத்திறனாளிகள், விவசாயிகள் என 200க்கும் மேற்பட்டோர் மக்கள் நீதி மய்ய கட்சியில் இணைந்திருக்கிறார்கள். அதனைத் தொடர்ந்து தற்பொழுது மக்கள் நீதி மய்யத்தினுடைய நிர்வாக செயற்குழு கூட்டம் தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த செயற்குழு கூட்டத்தில் பொதுச் செயலாளர் அருணாச்சலம் உள்ளிட்ட செயற்குழு உறுப்பினர்கள் மற்றும் புதிதாக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் பங்கேற்றிருக்கிறார்கள். செயற்குழு கூட்டத்தில் முக்கிய வருகின்ற சட்டமன்ற தேர்தலை அணுகுவது, அதாவது வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலை அணுகுவது, அதன் பிறகாக நடைபெறவிருக்கும் சட்டமன்ற தேர்தலை அணுகுவது போன்றவற்றை ஆலோசிக்கப்பட இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. தொடர்ந்து இந்த செயற்குழு கூட்டம், நிர்வாக கூட்டம் முடிந்த பிறகாக மக்கள் நீதி மய்யத்தினுடைய தலைவர் கமலஹாசன் செய்தியாளர்களை சந்திக்க இருக்கிறார். அதனைத் தொடர்ந்து அந்த செய்தியாளர் சந்திப்பில் கூட்டணி குறித்த விவரம் வெளியாக இருப்பதாகவும் தகவல் வெளியாகிருக்கிறது. பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி அஜய்.